செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தமிழக பள்ளிக் கல்வித்துறைக்கு நடுவண் அரசு வழங்க வேண்டிய இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிதி நிலுவையில் உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். சென்னை கோயம்பேடு சந்தையில் வரத்து அதிகரிப்பால் வெங்காயம், தக்காளி, பூண்டு விலை குறைந்துள்ளதால் மக்கள் மகிழ்ச்சி. ராஜபாளையத்தில் பெய்த கனமழையால் ஊர்தி காப்பகத்தின் சுவர் இடிந்து விழுந்து விபத்து. பத்துக்கும் மேற்பட்ட மகிழுந்துகள் பலத்த சேதம். கிருஷ்ணகிரி குகை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண நிகழ்ச்சியில் பூங்கரகம் சுமந்து வந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு. சோளிங்கர் அருகே பூட்டிய வீட்டிலிருந்து பதினைந்து பவுன் தங்க நகைகளை திருடிய சென்னையைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் கைது. வேலூர் நூலகத்தில் திருக்குறள் தொடர்பான புத்தகங்கள், படங்கள் கொண்ட அரங்கை மக்கள் பார்வைக்கு திறந்து வைத்தார் ஆட்சியர் சுப்புலட்சுமி. டெல்லியில் நடைபெற்ற தேசிய கராத்தே போட்டியில் தங்கம், வெள்ளி பதக்கங்களை வென்று தஞ்சை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலையில் மாற்றமின்றி ஒரு பவுன் ஐம்பத்தாறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை. வாகையர் கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போட்டி பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி துபாயில் நடைபெறவுள்ளதாக தகவல்.